இந்த கதை கம்ப்யூட்டர்ஸ், இன்டர்நெட், மொபைல் ஃபோன்ஸ்லாம் இல்லாத காலகட்டத்தில் நடந்த கதை. ஸோ லெட்டர்ஸ் தான் ஒரே ஒரு ப்ராப்பர் மோட் ஆஃப் கம்யூனிகேஷனாக இருந்திருக்கு. அண்ட் அந்த லெட்டர்ஸை டெலிவர் பண்ணுற போஸ்ட் மாஸ்டர்ஸை மக்கள் எல்லாம் ஒரு பெரிய அந்தஸ்தில் பார்த்துருக்காங்க. அண்ட் போஸ்ட் மாஸ்டர்ஸ் ஃபேமிலி எல்லாருமே ஒரு ராயல் ஃபேமிலியை ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ராயல் போஸ்ட் மாஸ்டர் ஃபேமிலியில இருந்து வந்த ஒரு பையனை அவனோட அப்பா இவனை ஒரு நல்ல போஸ்ட்மேனா ஆக்கணும்ட்டு ட்ரைனிங் அனுப்புறாரு. ஆனால் அந்த பையனும் ராயல் ஃபேமிலியில பிறந்துட்டு நான் எதுக்கு போஸ்ட்மேனா வேலை பார்க்கணும்ட்டு அவன் ட்ரைனரை மதிக்கவே இல்லை, ட்ரைனிங்குமே ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணல. இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்படுற அவனோட அப்பா அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அந்த பையனோட பேரு Jesper. என்ன Jesper, உன்னை ஒரு நல்ல போஸ்ட்மேனா ஆக்கி பார்க்கலாம்னு பார்த்தா நீ ட்ரைனிங்ல ஒழுங்கா எதுவுமே பண்ண மாட்டேன்றியாமே, ட்ரைனர் உன் மேல நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு, நீ ராயல் ஃபேமிலியில பிறந்ததுனால உன்னை நான் சரியா வளர்க்கலையோன்ட்டு மக்கள் எல்லாம் பேசிட போறாங்கன்ட்டு எனக்கு பயமா இருக்கு, உனக்கு பொறுப்பே வராதான்ட்டு கேக்குறாரு. அதுக்கு Jesper, அப்பா இந்த மக்கள் இப்படிதான் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நினைச்சு நீங்க ஏன் வரி பண்றீங்க, நாம தலைமுறை தலைமுறையா உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு நீங்க சம்பாரிச்சு வச்சிருக்கீங்களா, அப்புறம் எதுக்கு நான் போஸ்ட் மாஸ்டரா வேலைக்கு போகணும்ட்டு கேக்குறான். அதை கேக்குற அவனோட அப்பா, அப்போ Jesper, நீ இந்த ஆடம்பர வாழ்க்கையில சொகுசா சோம்பேறியா உருப்படாம போறதை என்ன பார்க்கணும்ட்டு சொல்றியான்ட்டு கேக்குறாரு. அப்பா நான் அப்படி சொல்லப்பா, எதுக்கு நான் போய் கஷ்டப்பட்டு, நம்ம கிட்ட தான் 1000 போஸ்ட்மேன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள அனுப்ப வேண்டியதானே, நான் எதுக்கு வேலை பார்க்கணும், என்ன பாருங்க நான் உங்களோட குட்டி குட்டி பாப்பா இல்ல, நான் எதுக்கு போய் கஷ்டப்படணும்ட்டு கேக்குறான். Jesper இப்படி எல்லாம் பேசுறத பார்த்து செம்ம கடுப்பாகிற அவனோட அப்பா அவனை ரொம்ப தூரத்துல இருக்கிற ஒரு ஊருக்கு அனுப்பிச்சு ஒரு வருஷத்துல அங்க தங்கி 6000 லெட்டரை போஸ்ட் பண்ணாதான் உனக்கு திரும்பி இந்த ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கும்ட்டு அனுப்பிச்சு விட்டுறாரு. என்னதான் தன்னோட பையனை இப்படி திட்டி அனுப்பிச்சாலுமே அவரோட பையன் பிரயோஜனம் இல்லாம ஒரு சோம்பேறியா ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் தூரமான ஊருக்கு அனுப்புறாரு. Jesper அந்த ஊருக்கு போற வழியெல்லாம் அவங்க அப்பாவை திட்டிட்டே போறான். சரி வேற வழி இல்ல, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியா அந்த ஊர் பக்கத்துல வந்துட்டான். அங்க ஒரு போட்மேனை பாக்குறான். அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு நதியை கடந்து போனாதான் அந்த ஊர் வரும். மிஸ்டர் போட்மேன், நான் தான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்க போஸ்ட்மேன், என்ன ஊருக்குள்ள கூட்டிட்டு போறீங்களான்ட்டு கேக்குறான். அதை கேக்குற அந்த போட்மேன், அடடா வாங்க வாங்க, என்னடா 6 மாசமா புது போஸ்ட் மாஸ்டர் யாரும் வரலையேன்னு பாத்துட்டு இருந்தேன், வந்துட்டீங்களா, வாங்க போலாம்னு சொல்லிட்டு போட்ல கூட்டிட்டு போறாரு. போற வழியில Jesper, என்ன மக்கள் நடமாட்டமே இல்ல, ஏங்க ஒரு புது போஸ்ட்மேன் வந்திருக்கிறேன், நான் வரவேற்கிறதுக்கு இங்க யாருமே இல்லையான்ட்டு கேக்குறான். அப்படி அவங்கள வரவேற்கணுமா, அங்க இருக்கிற பெல்ல போய் தட்டுங்க, உங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும்னு இந்த போட்மேன் அனுப்பிச்சு விடுறான். அதை கேட்கிற Jesper அந்த பெல்ல போய் அடிச்ச உடனே ஒரு 2 கும்பல் பயங்கரமான ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு வந்துட்டு ஒரு பெரிய சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு இடையில Jesper மாட்டிக்கிட்டு படாத பாடு படுறான். ஜெஸ்பருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. டே டே டே, எனக்கு வரவேற்பு கூட வேணாம்டா, நான் வெறும் போஸ்ட்மேன் தான்டா, எதுக்குடா இப்படி அடிச்சுக்கிறீங்க, என்ன அடிக்காதீங்கடான்ட்டு ஓடி போய் ஒளியறான். அப்போ அங்க பக்கத்துல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல போய் ஒளிஞ்சுக்கிறான். அப்பாடா எப்படியோ ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு வந்துட்டோம், ஸ்கூலுக்குள்ள யாரும் வன்முறையை கையாள மாட்டாங்கன்ட்டு அவன் யோசிச்சுட்டு இருக்க சமயத்துல யாரோ அருவாள்ல வெட்டுற சத்தம் கேக்குது. என்னடா ஸ்கூலுக்குள்ள வெட்டுற சத்தம் கேக்குதுன்னு எட்டி போய் பார்த்தா ஒரு பொண்ணு பெரிய மீனை அறுத்துட்டு இருக்கா. அவளை பாக்குற Jesper, எங்க இது ஸ்கூலா இல்ல மீன் மார்க்கெட்டா எப்படி இருக்கு, ஒரே வாடையா இருக்கே, யார் நீங்கன்னு கேக்குறான். என்ன கேள்வி கேட்கறத விட்டுட்டு நீ யாருன்னு சொல்லு ஃபர்ஸ்ட், இங்க எதுக்கு வந்திருக்க, ஏதாச்சும் வாங்குவியா இல்ல வெட்டியா பேசிட்டு போக வந்திருக்கிறியா, மரியாதையா ஏதாவது மீன் வாங்கிட்டு போறதா இருந்தா நில்லு, இல்லைன்னா வெளியே கிளம்புன்ட்டு கத்துறாங்க. உடனே அந்த போட்மேன் உள்ள வந்துட்டு, ஹா போஸ்ட்மேன் இங்க ஒளிஞ்சிட்டு இருக்கியா நீ, டீச்சரம்மா இவர் தான் நம்ம ஊருக்கு வந்திருக்க புது போஸ்ட்மேன் சொல்லி சொல்றாரு. அடடா மறுபடியும் ஒரு போஸ்ட்மேனா, சரி அவனுக்கு அவன் இடத்த போய் காட்டுங்க, எங்க வெட்டியா பேசிட்டு இருக்கான் பாருங்கன்ட்டு அனுப்பிச்சு விடுறாங்க. போட்மேனும் வந்து போஸ்ட் ஆபீஸை காட்டுறாரு. போஸ்ட் ஆபீஸ் பார்த்தா ஐயோயோ பழைய பாலடைஞ்ச பில்டிங் மாதிரி இருக்குது. Jesper அந்த இடத்த பார்த்து இங்க எப்படிடா நம்ம ஒரு வருஷம் தங்குறதுன்ட்டு யோசிச்சு, சரி ஓகே நாம வேலையை பார்க்க ஆரம்பிப்போம், சீக்கிரமா இந்த ஊர்ல இருந்து ஒரு 6000 லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டு உடனே எஸ்கேப் ஆயிடலாம்ட்டு ஊருக்குள்ள வந்து லெட்டர்ஸை தேடுறான். ஆனா அந்த ஊர் மக்கள் யாருமே லெட்டர்ஸ் எழுதுற மாதிரியே தெரியல. ஜெஸ்பருக்கா செம்ம கடுப்பாகுது. யோ யார் யா இவங்கெல்லாம், எந்த மனுஷங்க இவங்க, லெட்டரும் எழுத மாட்டேன்றாங்க, ஆனா உனா அடிச்சுக்கிறாங்கன்ட்டு போட்மேன் கேட்கறான். அந்த சமயத்துல Jesper மேல ஒரு பேப்பர் பறந்து வந்து விழுது. அதுல ஒரு குட்டி பையன் டிராயிங் வரைஞ்சிருக்கான். அவன் மேல இருந்து Jesper கிட்ட, அங்கிள் நான் வரைஞ்சிட்டு இருக்கும்போது பேப்பர் காத்துல பறந்து வந்துடுச்சு, அதை எனக்கு கொடுங்கன்ட்டு கேட்கறான். அப்போ Jesper இந்த ஊர்ல பெரியவங்க யாருமே லெட்டர் எழுதுற மாதிரி தெரியலன்ட்டு அந்த பையனுக்கு அவன் வரைஞ்ச டிராயிங்கை போஸ்ட் பண்றான், அதுல இருந்து எடுத்துக்கொண்டு சொல்லி சொல்றான். அதை கேட்கிற அந்த குட்டி பையன் அவங்க அப்பா கிட்ட ஜெஸ்பரை மாட்டி விட்டுறான். அப்பா இந்த அங்கிள் நான் வரைஞ்ச பேப்பரை தர சொன்னா அவர் என்கிட்ட ₹1 கேட்டு இதை போஸ்ட் பண்ணாதான் தருவேன்ட்டு சொல்றாரு அப்பான்ட்டு சொல்லிடுறான். அதை பாக்குற Jesper, ஐயோ அங்கிள் நான் காசுலாம் கேட்கல அங்கிள், பையன் ஏதோ சும்மா உளுலாய் போய் சொல்றான்ட்டு சொல்லி சொல்றான். உடனே அந்த பையனோட அப்பா அவர்கிட்ட இருக்கிற நாயை விட்டு ஜெஸ்பரை கடிக்க விட்டுறாரு. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜெஸ்பரால ஒரு லெட்டர் கூட போஸ்ட் பண்ண முடியல. இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு அவன் நொந்து நூடுல்ஸ் ஆகி போஸ்ட் ஆபீஸ்ல படுத்துட்டு இருக்கான். அந்த சமயத்துல போட்மேன் வந்து, என்ன புது போஸ்ட் மாஸ்டரே உன்னால தாக்கு பிடிக்க முடியலையா, இன்னைக்கு உன் ஊருக்கு கிளம்புறியான்ட்டு கேக்குறாரு. அட நீ வேற போயா, நான் 6000 லெட்டர் அனுப்பாம என் வீட்டுக்கு போனா என் அப்பா என்ன அடிமை மாதிரி பாக்குவாரு, வேலை எல்லாம் வாங்குவாரு ஏன்ட்டு சொல்லி புலம்புறான். அந்த சமயத்துல மேப்ல அந்த ஊரோட எல்லையில ஒரு வீடு இருக்கிற மாதிரி காட்டுது. யோ போட்மேன் அங்க என்ன ஏதோ வீடு இருக்குது போல, அங்க மக்கள்லாம் இருப்பாங்களான்ட்டு Jesper கேக்குறான். ஆமாமா அங்க நிறைய பேர் இருப்பாங்க, அங்க வேணா போய் பாரு, உனக்கு நிறைய லெட்டர்ஸ் கிடைக்கும்ட்டு போட்மேன் சொல்றதை கேட்டுட்டு Jesper கடுமையான பனிமழையும் பொருட்படுத்தாம அந்த இடத்துக்கு பயணிக்கிறான். அங்க போய் இந்த போட்மேன் சொன்ன மாதிரி நிறைய மனுஷங்க இருப்பாங்கன்ட்டு எதிர்பார்த்தா யாருமே இல்ல. அங்க Jesper வரதை பார்த்துட்டு அங்க இருக்கிற மண்கள் எல்லாம் மூடி ஒளியுது. தூரத்துல ஏதோ ஒரு வீடு இருக்கிற மாதிரி தெரியுதுன்ட்டு Jesper அந்த வீடை நோக்கி போறான். ஹலோ யாராச்சும் இருக்கீங்களா, நான் புது போஸ்ட் மாஸ்டர் வந்திருக்கேன் அப்படின்ட்டு வீடு வெளியே இருந்து கத்துறான். ஆனா வீட்டுக்குள்ள யாரும் இருக்கிற மாதிரியே தெரியல. சோ இந்த வீட்டுல யாரும் வாழலன்னு நினைச்சிட்டு வீடு உடைச்சிட்டு உள்ள போய் பாக்குறான். அந்த வீட்டுக்குள்ள நிறைய கத்திகளும் ஒரே மரக்கட்டைகளுமா இருக்குது. அந்த சமயத்துல ஏதோ ஒரு பெரிய உருவம் வீட்டுக்குள்ள வர மாதிரி தெரியுது. அதை பாக்குற Jesper பயந்து போய், ஐயோ உங்க வீட்டுல நான் திருடுறதுக்கெல்லாம் வரல, என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அலறி அடிச்சு அந்த இடத்த விட்டு ஓடுறான். ஓடும்போது அவன் மாட்டியிருந்த பேக் கீழே விழுந்தது கூட தெரியாம பயந்து போய் செம்ம ஸ்பீடா ஓடி போயிட்டான். அந்த பெரிய உருவத்துல இருந்தவர் ஒரு வயசான தாத்தா. Jesper விட்டு போன பேக் எடுத்து தூக்கி போட்டுட்டு அவர் வீட்டுக்குள்ள போற சமயத்துல ஊர்ல அந்த குட்டி பையன் வரைஞ்ச பேப்பர் ஜெஸ்பர் பேக்ல இருந்து பறந்து விழுது. அன்னைக்கு நைட்டு அந்த பேப்பரை எடுத்துட்டு ஜெஸ்பரை தேடி இந்த தாத்தா ஊருக்குள்ள வராரு. அவரை பாக்குற ஜெஸ்பர், நான் திருடன்லாம் இல்ல, உங்க வீட்டுல நான் எதையும் எடுக்கல, என்ன எதுவும் செஞ்சிடாதீங்கன்ட்டு பயத்துல கத்துறான். அப்போ அந்த பெரியவர், ஹே இங்க பாரு, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், பயப்படாத, இந்த படம் வரைஞ்ச அந்த பையனோட வீடு எங்க இருக்கு, அவனுக்கு இந்த கிஃப்டை போய் கொடுத்துருன்ட்டு ஒரு கிஃப்ட் பாக்ஸை தராரு. எங்க நைட்டு 1 மணி ஆகுதுங்க, இப்ப எப்படிங்க நாங்க வீட்டுக்கு போய் கிஃப்டை தரதுன்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் முறைகிறத பார்த்துட்டு ஓகே ஓகே நான் போய் தரேன்னு சொல்லிட்டு கிஃப்டை வாங்கிட்டு ஜெஸ்பர் அந்த வீட்டுக்குள்ள அந்த கிஃப்டை அங்கேயே தூக்கி போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வெளியே வர்றான் ஜெஸ்பர். அப்போ அந்த பெரியவர் ஜெஸ்பரோட வாயை பொத்தி வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஜன்னலோரமா ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ள அந்த குட்டி பையன் அங்க இருக்க கிஃப்டை பாக்குறான். கட் பண்ணா அடுத்த நாள் காலையில போஸ்ட் ஆபீஸ்ல செம்ம கூட்டம். ஒரு 4-5 குட்டி பசங்க ஒன்னா வந்து என்னோட கசின் கிளாஸுக்கு லெட்டர் எழுதுனா அவர் கிஃப்ட் கொடுக்கறதா சொன்னா, நானும் கிளாஸ்க்கு லெட்டர் எழுதியிருக்கேன், எனக்கும் கிஃப்ட் வாங்கி தரீங்களான்ட்டு ஜெஸ்பர் கிட்ட லெட்டர்ஸ் தராங்க. அதை பாக்குற ஜெஸ்பர், அடடா கதை இப்படி போதா, இந்த சாக்கை நமக்கு சாதகமா பயன்படுத்தி 6000 லெட்டர் போஸ்ட் பண்ணி நம்ம ஆடம்பர வாழ்க்கைக்கு திரும்பி போயிடலாம்ட்டு பிளான் பண்றான். உடனே ஊருக்குள்ள இருக்கிற குட்டி பசங்க எல்லாருக்கிட்டையும் போய், ஹே உனக்கு கிஃப்ட்ஸ் வேணுமா அப்படின்னா கிளாஸ்க்கு ஒரு லெட்டர் எழுதுன்ட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கான். இப்படியே நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைங்க கிட்டையும் சொன்னா 6000 லெட்டர் எப்படியாவது போஸ்ட் பண்ணிடலாம், ஆனா அந்த மனுஷன் கிட்ட போய் எப்படி கிஃப்ட் வாங்குறதுன்ட்டு தெரியலையேன்ட்டு தயக்கத்தோட அவரை பார்க்க அவரோட வீட்டுக்கு வரான். அங்க அவர்கிட்ட வந்து, ஹாய் மிஸ்டர் கிளாஸ், நான் தான் ஜெஸ்பர் வந்திருக்கேன், இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும், நீங்க கொடுத்த அந்த கிஃப்ட் அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல, அவன் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருக்கான், அண்ட் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிஃப்ட் வேணும்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கிளாஸ் ஜெஸ்பர் பேசுறதெல்லாம் கவனிச்சுட்டே பறவைகளுக்கு வீடு கட்டி மரத்துல தொங்க விட்டுட்டு இருக்காரு. அப்போ ஜெஸ்பர், இங்க பாத்தீங்களா, நீங்க கிஃப்ட் தருவீங்கன்ட்டு குழந்தைங்க உங்களுக்கு எவ்வளவு லெட்டர்ஸ் எழுதியிருக்காங்கன்ட்டு காட்டுறான். கிளாஸ் எந்த பதிலும் சொல்லாம வீட்டுக்குள்ள போயிடுறாரு. கட் பண்ணா எங்க ஊருக்குள்ள அந்த குட்டி பையன் அவனுக்கு கிடைச்ச கிஃப்ட்டை வச்சு விளையாடிட்டு இருக்கான். அப்போ இன்னொரு குட்டி பொண்ணு அந்த பொம்மையை பார்த்து நானும் உன் கூட விளையாட வரட்டான்னு கேட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க விளையாடுறத பாக்குற அவங்களோட அப்பா அம்மா, ஐயோ என் குழந்தை தெரியாம தப்பு பண்ணிட்டான்ட்டு தலைவர்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. ஆக்சுவலா இந்த கிராமத்து மக்கள் ஏன் சண்டை போட்டுக்கிறாங்கன்னா, அவங்க ரெண்டு ஜாதிகளா பிரிஞ்சு இருக்காங்க. வெவ்வேறு ஜாதியில சேர்ந்த இந்த ரெண்டு குழந்தைங்க ஒன்னா விளையாடுனதை பார்த்து அந்த ரெண்டு ஜாதிக்காரங்களும் பயங்கரமா கொந்தளிக்கிறாங்க. இது எப்படி சாத்தியமாச்சு, அந்த ரெண்டு குழந்தைங்களை எப்படி ஒன்னா விளையாட விட்டீங்க, பெரியவங்க எல்லாம் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நாம ஒன்னா சேரவே முடியாது, சேரவே கூடாது, நம்ம முன்னோர்கள்லாம் எதுக்காக உயிரை விட்டாங்க அப்படின்ட்டு அவங்களோட பழைய வரலாறெல்லாம் இந்த குழந்தைங்களுக்கு சொல்லிட்டு இருக்காங்க. கட் பண்ண ஜஸ்பர் எப்படியோ கிளாஸோட மனசை மாத்தி அவர்கிட்ட இருக்கிற கிஃப்ட்ஸ் எல்லாம் இந்த குழந்தைகளுக்காக கொடுக்கறதுக்கு நைட்டு ஊருக்குள்ள வராங்க. அடுத்த நாள் காலையில குழந்தைங்க எல்லாம் லெட்டரோட போஸ்ட் ஆபீஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு குட்டி பொண்ணு வேற ஒரு மொழியில வந்து எனக்கும் கிஃப்ட் வேணும் கிளாஸ் கிட்ட சொல்றீங்களான்ட்டு ஜெஸ்பர் கிட்ட கேக்குறாங்க. ஆனா ஜெஸ்பருக்கு அந்த குழந்தை பேசுறது ஒண்ணுமே புரியல. மத்த குழந்தைங்களும் லெட்டர்ல எதுவுமே எழுதாம எம்டி லெட்டரை எடுத்துட்டு வந்திருக்காங்க. என்ன பசங்களா எதுவுமே எழுதாம எடுத்துட்டு வந்திருக்கீங்களேன்னு கேட்கும்போது எங்களுக்கு எழுத தெரியாதுன்ட்டு சொல்றாங்க. அப்படின்னா ஸ்கூல்ல போய் எழுத கத்துக்கங்கன்ட்டு ஜெஸ்பர் சொல்றதை கேட்டு அந்த குழந்தைங்க எல்லாம் ஸ்கூல்ல போய் உட்காந்துடுறாங்க. குழந்தைங்களை ஸ்கூல்ல பாக்குற அந்த டீச்சருக்கு செம்ம ஷாக்கு. Jesper கிட்ட வந்து, என்ன பண்ண நீ? நான் இந்த ஊர்ல 5 வருஷமா இருக்கேன், இந்த ஊர்க்காரங்க யாருமே அவங்க பசங்களை ஒரு நாள் கூட ஸ்கூலுக்கு அனுப்பிச்சது இல்ல. நானே எப்படி அந்த ஊரை விட்டு தப்பிச்சு போலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்க சமயத்துல நீ என்ன சொல்லி இப்ப பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிருக்கன்ட்டு கேக்குறாங்க. ஹே கோவப்படாதீங்க டீச்சர், நீங்க 5 வருஷமா இந்த ஊர்ல இருந்தது வீணா போக கூடாது இல்லையா? குழந்தைங்க இப்பதான் எழுதணும் படிக்கணும்ட்டு ஆசைப்படுறாங்க. ஒவ்வொரு டீச்சருக்கும் குழந்தைங்களுக்கு சொல்லி தரதுல தானே சந்தோஷமே நிறைஞ்சிருக்கு. கோச்சிக்காம அந்த குழந்தைங்களுக்கு போய் எழுத படிக்க சொல்லி கொடுங்களேன்ட்டு அந்த டீச்சர் அனுப்புறாங்க. இடையில நைட்டு கிளாஸும் ஜெஸ்பரும் சேர்ந்து லெட்டர் எழுதின குழந்தைங்களுக்கு கிஃப்ட்ஸ் தெரியாம போட்டுட்டு தான் இருக்காங்க. அடுத்த நாள் டீச்சர் எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த பசங்க எல்லாம் ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க. டீச்சரோ தூக்கத்திலேயே எழுந்து ஒரு குட்டி பொண்ணுக்கு அவங்களோட பேரை எழுதுறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. போர்டுல தன்னோட பேரை எழுதின அந்த குழந்தை, இதுதான் என்னோட பேரா, அழகா எழுதிருக்கனான்ட்டு கேக்குறாங்க. அந்த குழந்தை எழுதுனதை பார்த்து மத்த குழந்தைங்களும், டீச்சர் எனக்கும் என்னோட பேர் எழுத சொல்லித்தாங்க, எனக்கும் என்னோட பேர் எழுத சொல்லித்தாங்கன்னு கத்துறாங்க. அதெல்லாம் பாக்குற அந்த டீச்சர் மனசு மாறி குழந்தைங்களுக்கு முழு மனசோட சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. கட் பண்ணா இங்க Jesper klaus கிட்ட, ஆமா நாம எதுக்கு கிஃப்ட்ஸ் எல்லாம் நைட்டு தெரியாம போய் வைக்கிறோம், காலையில போய் கொடுக்கலாம் இல்லைன்ட்டு கேக்குறாரு. அதுக்கு klaus, நம்ம செய்யற உதவி நம்மளோட கைகளுக்கே தெரியக்கூடாது, சோ இது நான் யாருன்னு தெரியாம செய்யறதுலதான் எனக்கு சந்தோஷமா இருக்குன்ட்டு சொல்லி சொல்றாரு. அப்படியே பேசிட்டே அங்க இருக்கிற மான்களை வச்சு ஒரு பெரிய வாகனத்தை ரெடி பண்ணி அன்னைக்கு நைட்டு கிளாஸும் ஜெஸ்பரும் ரொம்ப ஹாப்பியா ஒவ்வொரு பசங்க வீட்லயும் கிஃப்ட் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ Jesper ஒரு வீட்டுல ஒரு பையனோட போட்டோ பாக்குறாரு. அந்த பையன் வந்து பெரியவங்க பேச்செல்லாம் மதிக்கவே மாட்டான், யாருக்குமே மரியாதை கொடுக்காம நடந்துப்பான். சோ அந்த பையனுக்கு எந்த கிஃப்ட்டுமே வைக்காம வெறும் கல்லை மட்டும் போட்டு வந்துடுறாரு. அடுத்த நாள் அந்த பையன் போஸ்ட் ஆபீஸ்க்கு வந்து ஜெஸ்பரை ஒரு ஸ்னோபால் செஞ்சு, இங்க பாரு எனக்கு எந்த கிஃப்ட்டுமே கிடைக்கலன்ட்டு அடிக்க பாக்குறான். இது எல்லாத்தையும் அங்க போஸ்ட் ஆபீஸ்ல இருக்கிற பசங்க பாத்துட்டு இருக்காங்க. Jesper அப்ப அங்க இருந்து வெளியே வந்து, உனக்கு ஒண்ணு தெரியுமா, klaus உங்க எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்காரு, நீ அவரோட கெட்ட பையன் லிஸ்ட்ல இருக்கிற, அதனால உனக்கு எந்த கிஃப்ட்டுமே கிடையாது, நல்ல பசங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யற பசங்களுக்கு மட்டும்தான் கிஃப்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு Jesper சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு. அதையெல்லாம் கேட்கிற மத்த பசங்க எல்லாம், ஓ அப்போ நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணாதான் klaus நமக்கு கிஃப்ட் தருவாருன்ட்டு வீட்டுக்கு வந்து அவங்க அப்பா அம்மாக்கு ஹெல்ப் பண்றாங்க. வீட்டுக்கு வெளியே ரோடெல்லாம் கிளீன் பண்றாங்க. ஒரே நல்ல விஷயங்களா செஞ்சிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பாக்குற அந்த குழந்தைங்களோட அப்பா அம்மாக்கு ஒரே ஆச்சரியம், என்ன இந்த குழந்தைங்க எல்லாம் இப்படி நடந்துக்கிறாங்களே, ஒரு பையன் என்னடானா போய் டிராபிக்கை கண்ட்ரோல் பண்றான், ஒரு பையன் என்னடானா அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு எல்லார் வீட்டுக்கும் அழகா பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்கான், அந்த ஊரையே அழகா மாத்திட்டு இருக்காங்க இந்த குட்டி பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து. இந்த குழந்தைங்க நல்ல விஷயங்களை ஒன்னா சேர்ந்து பண்ணிட்டு கிளாஸ்க்கு லெட்டர் எழுதிட்டு கிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குழந்தைங்க பண்றதை பார்த்தாச்சு இந்த பெரியவங்க எல்லாம் திருந்துவாங்கன்னு பார்த்தா, ஆனா இந்த குழந்தைங்களை இப்படி பிரெயின் வாஷ் பண்ணது அந்த போஸ்ட்மேனும் அந்த வயசான கிளாஸும் தான். அவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது காலி பண்ணணும்ட்டு பிளான் பண்றாங்க. ஒரு நாள் நைட்டு கிளாஸும் ஜெஸ்பரும் குழந்தைகளுக்கு கிஃப்ட் எடுத்துட்டு வர சமயத்துல இந்த பெரியவங்க எல்லாம் கிளாஸ்க்கும் ஜெஸ்பருக்கும் தெரியாம அவங்களையும் அவங்க எடுத்துட்டு வர கிஃப்டையும் அழிக்கணும்ன்றதுக்காக ஒரு பெரிய ஸ்னோபாலை பண்ணி அவங்க மேல தள்ளி விடுறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரியாம ஜெஸ்பரும் கிளாஸும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கல்ல அவங்கள நோக்கி வரதை ரியலைஸ் பண்ண Jesper வண்டியை வேகமா ஓட்டுறாரு. கிளாஸும் மான்களை வேகமா போக சொல்றாரு.
பயத்துல மான்களும் சம வேகமா போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு பள்ளத்துல மாட்டி மானோட அந்த வண்டியும் ரொம்ப உயரத்துல பறக்குது. அந்த சத்தத்தை கேட்டு தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிற ஒரு பையன் வெளியே கிளாஸ் அந்த வண்டியில பறந்து போறதை பார்த்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் போய், ஏ உங்களுக்கு எல்லாம் ஒண்ணு தெரியுமா, கிளாஸ் பறக்கிற வண்டியில வந்து நம்ம எல்லாருக்கும் கிஃப்ட் தராருன்ட்டு சொல்றான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட Jesper klaus கிட்ட வந்து சொல்றான். klaus பயங்கரமா சிரிக்கிறாரு. இங்க பாருங்க klaus, பசங்களோட நினைவுல நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, உங்க கூட நான் இருக்கேன்ட்டு தெரியவே மாட்டேங்குது, எனக்கும் அதை பத்தி எந்த வருத்தமும் இல்லைன்ட்டு சொல்லி சொல்றான். சரி ஓகே, ஆனா இந்த மக்கள் கிட்ட இருந்து நாம எப்படி தப்பிக்கிறது, ஒரு முறை தப்பிச்சிட்டோம், அவங்க திரும்பி இந்த மாதிரி பண்ணா என்ன பண்றதுன்ட்டு அவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு நைட் அந்த ரெண்டு ஜாதிகாரங்களும் ஒன்னா பேசுறாங்க. நாம ரெண்டு பேரும் கொஞ்ச நாட்களுக்கு ஒன்னா இணையிற நேரம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எதனாலனா நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே எதிரி, அந்த போஸ்ட்மேன் அந்த klaus, ரெண்டு பேரையும் நாம ஒன்னா சேர்ந்து ஒழிச்சு கட்டிட்டோம்னா மறுபடியும் நம்ம ஊரு திரும்பி பழையபடி மாறிடும்ட்டு பிளான் பண்ணி ரெண்டு பேரும் கை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல யாரோ ஒருத்தன் தெரியாம பெல்ல ஆட்டிடுறான். பெல்ல ஆட்டினாலே இவங்க ரெண்டு பேரும் ஏன் எதுக்குன்னு தெரியாமலே சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி தான் காலங்காலமா அந்த ரெண்டு ஜாதிக்கும் ஒரே சண்டையா இருக்கு. கட் பண்ணா எங்க Jesper கிளாஸோட வீட்டுல நம்மளோட கிஃப்ட்ஸ் எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு, நீங்க புது கிஃப்ட் செய்யறதுக்கான நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த குழந்தைங்கெல்லாம் கிஃப்ட் கிடைக்காம ஏக்கத்துல வாடிடுவாங்கல்ல, இந்த குழந்தைகளுக்காக இன்னும் நிறைய கிஃப்ட் கொடுக்கலாம்ன்ட்டு klaus கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலா Jesper ஏன் அப்படி சொல்றான்னா, கிஃப்ட்ஸ் எல்லாம் கம்மியா ஆயிடுச்சுன்னா அவனால 6000 லெட்டர் போஸ்ட் பண்ண முடியாது, அதனால குழந்தைகளை சாக்கா சொல்லி கிளாஸை மறுபடியும் நிறைய கிஃப்ட் செய்ய ஆரம்பிக்க பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே klaus கையில ஒரு உட்கட்டர் கொடுத்து, வாங்க klaus, திரும்பி நிறைய பொம்மைகள் செய்ய ஆரம்பிங்க, நிறைய டாய் செய்யுங்கன்ட்டு கத்திட்டு இருக்கான். அப்போ கிளாஸோட ரூம்ல இருக்கிற ஒரு ஸ்கிரீனை தெரியாம இழுத்து விட்டுறான். அதை பாக்குற klaus செம கோவமாகி ஜெஸ்பரை அங்கிருந்து வெளியே போக சொல்லி கத்தி அனுப்பிச்சிடுறாரு. Jesper வெளியே போகாம, சாரி klaus, நான் தெரியாம அந்த ஸ்கிரீனை இழுத்துட்டேன், அந்த ஸ்கிரீன்ல இருக்கிறது யாருன்ட்டு கேக்குறான். நீ இப்போ மரியாதை வெளியே போ, நான் உன்கிட்ட பேசுற நிலைமையில இல்லைன்ட்டு கத்தி அனுப்பிச்சிடுறாரு. klaus ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்ட்டு ஒண்ணுமே புரியாம Jesper சோகமா அங்கிருந்து வெளியே வந்து போஸ்ட் ஆபீஸ்ல உட்காடுறான். அப்போ அந்த பக்கத்து ஒரு பாஷை தெரியாத பொண்ணும் வந்து அங்க உட்காந்துட்டு இருக்கு. அந்த பொண்ணை பாக்குற Jesper, என்னம்மா நீ என்ன பேசுறேன்ட்டு எனக்கு புரிய மாட்டேங்குது, நீனும் விடாமுயற்சியா டெய்லியும் இங்கதான் வந்து உட்காந்துருக்க, இந்த மனுஷன் வேற எதுக்கு கோவப்பட்டாருன்னே தெரியல, சரி வா நீயும் சோகத்துல இருக்கிற, நீ என்ன பேசுறன்னாது தெரிஞ்சுக்கலாம்ன்ட்டு டீச்சரோட வீட்டுக்கு அந்த குழந்தைய கூட்டிட்டு போறான். டீச்சர், என்ன போஸ்ட்மேன் இந்த நேரத்துல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்ட்டு கேட்கும்போது, இந்த குழந்தை பேசுறது ஏதாவது உனக்கு புரியுதான்ட்டு கேக்குறான். ஐயோ போஸ்ட்மேன், இது பக்கத்து ஒரு குழந்தையாச்சே, இவங்க பேசுற பாஷை எனக்கு தெரியாதே, பரவாயில்ல உள்ள வாங்க, நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க என்ன பேசுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்ன்ட்டு உள்ள வராங்க. அப்ப அந்த பாப்பா klaus கிட்ட எனக்கு ஒரு ஐஸ் ஸ்கேட்டர் வேணும்ட்டு எழுதணும், அதை தான் நான் சொல்ல ட்ரை பண்றேன்ட்டு சொல்றாங்க. அது தெரிஞ்சுக்கிட்ட Jesper இனிமே klaus வருவாரா வரமாட்டாரான்ட்டு தெரியல, அதனால அந்த குழந்தைக்காக அந்த கிஃப்ட் அவனே செய்ய ஆரம்பிக்கிறான். ஆனா klaus சடனா அங்க வந்து ஜெஸ்பருக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குழந்தைக்காக அந்த கிஃப்டை செஞ்சு அவங்களோட ஊர்ல போய் அவங்களுக்கு தெரியாம வச்சுட்டு வந்துடுறாங்க. காலையில எழுந்த உடனே அந்த குழந்தை, அந்த குழந்தையோட அப்பா அம்மா எல்லாரும் அந்த கிஃப்டை பார்த்து ரொம்ப சந்தோஷமா ஆகுறாங்க. கட் பண்ணா இங்க klaus Jesper கிட்ட சாரி சொல்றாரு, நான் உங்ககிட்ட அப்படி நடந்ததுக்கு என்ன மன்னிச்சிடுப்பான்ட்டு. அந்த ஸ்கிரீனுக்குள்ள இருந்த பொம்மை நானும் என்னோட மனைவி லிடியாவும் தான். கீழே எம்டியா இருந்த செல்ஃப்க்கு எல்லாம் எங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்காக பொம்மைகள் செய்து தரணும்ட்டு ஆசைப்பட்டோம். ஆனா எங்களுக்கு கடைசி வரைக்கும் குழந்தை பிறக்கவே இல்லை. என்னோட லிடியாவும் உடல்நல குறைவால இறந்துட்டா. அதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையில எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தேன். லிடியாக்கு பறவைகள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த பறவைகளுக்கு வீடு கட்டி மரத்துல தொங்க விட்டு என்னோட காலத்தை நான் கழிச்சிட்டு இருந்தேன். அப்போதான் நீ ஒரு நாள் வந்த. உன்னை பார்க்கும்போது உனக்குள்ள லிடியா வந்து இந்த ஊர்ல இருக்கிற குழந்தைகள் எல்லாம் என்னோட குழந்தைகளா நினைச்சு சந்தோஷப்பட வைக்கணும்ட்டு எனக்கு தோணுச்சு. அது லிடியாவே என்கிட்ட சொன்ன மாதிரி இருந்தது. அதனாலதான் நான் அவங்க கூட இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கிஃப்ட் தர வந்தேன்ட்டு சொல்லி சொல்றாரு. அதையெல்லாம் கேட்கிற Jesper அங்க இருந்து ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணி வெளியே போறான். போற வழியில ஸ்கூலுக்குள்ள குழந்தைங்களோட சத்தம் கேட்டு உள்ள போய் பாக்குறான். அங்க எப்படியாவது இந்த ஊரை விட்டு தப்பிச்சு போகணும்ட்டு 5 வருஷமா இந்த ஸ்கூல்ல மீன் மார்க்கெட் மாதிரி நடத்தி சேர்த்து வச்சிருந்த காசு எல்லாத்தையும் இந்த டீச்சர் குழந்தைங்களோட படிப்புக்காக எல்லாத்தையும் செலவு செஞ்சுட்டாங்க. அதை கேட்டும் Jesper இன்னும் கொஞ்சம் கில்ட்டியா ஃபீல் பண்றான். அப்போ டீச்சர் இதை கேட்டு நீ சந்தோஷம் தானே படணும், எதுக்கு கில்ட்டியா ஃபீல் பண்ற, வா இந்த ஊருக்கு நீ என்ன பண்ணிருக்கன்னு பாருன்ட்டு ஊருக்கு வெளியே கூட்டிட்டு போறாங்க. அங்க 2 ஜாதியா பிரிஞ்சிருந்த மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒற்றுமையா சந்தோஷமா கிறிஸ்துமஸ் செலிப்ரேட் பண்றதுக்காக டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் பாக்குற ஜெஸ்பருக்கு சந்தோஷப்படுறதா இல்ல வருத்தப்படுறதா ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவன் 6000 லெட்டர் போஸ்ட் பண்ணிட்ட பிறகு அவனோட ஆடம்பர வாழ்க்கைக்கு திரும்பி போகணும்ட்டு தான் இப்படி எல்லாம் பண்றான். அடுத்த நாள் அந்த பக்கத்து ஊர் பாப்பா அவங்களோட அப்பா அம்மா அண்ட் அவங்களோட ஊர் மக்கள் எல்லாரையும் கூட்டிட்டு கிளாஸோட வீட்டுக்கு வந்து அவர் இன்னும் நிறைய பொம்மைகள் செய்யறதுக்காக உதவி செய்யறாங்க. இந்த ஊர் குழந்தைங்களுக்கு மட்டும்தான் நீங்க சந்தோஷம் தருவீங்களா, மற்ற ஊர்லயும் நிறைய குழந்தைகள் இருக்காங்கல்ல, எல்லா குழந்தைங்களுக்காகவும் கிஃப்ட் செய்யறதுக்கு நாங்க உதவுறோம்ட்டு நிறைய கிஃப்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. Jesper 6000 லெட்டர்ல 5000 லெட்டரை போஸ்ட் பண்ணிட்டான். அதை நினைச்சு சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதான்னு தெரியல. ஊருக்குள்ள இன்னும் ஜாதி வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்க அந்த தலைவர் கும்பல்கள் Jesper 6000 லெட்டர் அனுப்பிச்சிட்டா இந்த ஊரை விட்டு போயிருவான்ற விஷயம் தெரிஞ்சு மீதி இருக்கிற 1000 லெட்டரை ஒரே நாள்ல போஸ்ட் பண்ணி அந்த தகவலை ஜெஸ்பரோட அப்பாவுக்கு சொல்லிடுறாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு ஜெஸ்பரோட அப்பாவும் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்ட்டு நேர்லயே வந்துடுறாரு. அப்ப அந்த ஜாதி வெறி பிடிச்ச தலைவர்கள் ஜெஸ்பரோட அப்பா கிட்ட நீங்க ஜெஸ்பருக்கு நிர்ணயிச்ச மாதிரி 6000 லெட்டர் மேலேயே அவன் போஸ்ட் பண்ணிட்டான் அப்படின்ட்டு அந்த டீச்சர் முன்னாடியும் கிளாஸ் முன்னாடியும் சொல்லிடுறாங்க. அதை கேட்கிற டீச்சரும் கிளாஸும் மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. Jesper நீ இப்படி பண்ணிருப்பன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன்னோட சுயநலத்துக்காக தான் நீ இந்த விஷயங்கள்லாம் செஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கோச்சிக்கிட்டு ஜெஸ்பரை விட்டுட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. ஜெஸ்பரோட அப்பாவும் வாப்பா திரும்பி நம்ம வீட்டுல ஆடம்பர வாழ்க்கை வாழ போகலாம்ட்டு கூட்டிட்டு போறாரு. Jesper வரதை பாக்குற அந்த போட்மேன் ஜெஸ்பரோட அப்பா கிட்ட முத முறையா அந்த ஊரை விட்டு போற போஸ்ட்மேன் சோகமா போறதை நான் பாக்குறேன்ட்டு சொல்றாரு. அதை கேட்கிற ஜெஸ்பரோட அப்பா Jesper கிட்ட போய் உனக்கு இந்த ஊர்ல தான் இருக்க விருப்பமா இருக்குன்னா நீ இங்கேயே இருன்னு சொல்லிட்டு ஜெஸ்பரை விட்டுட்டு போயிடுறாரு. அந்த நேரத்துல அந்த ஜாதி வெறி பிடிச்ச தலைவர்கள் கிளாஸை எப்படியாவது அழிக்கணும்ட்டு கிளாஸும் அவர் வச்சிருக்க கிஃப்டையும் திரும்பி ஒரு மலைச்சரிவுல தள்ளி விட்டுறாங்க. அந்த கிஃப்டை நான் வீணாக்க மாட்டேன்ட்டு Jesper திரும்பி அங்க போய் பறந்து இதை எப்படியாவது காப்பாத்துவேன்ட்டு அவனோட உயிரையும் பணைய வச்சு அந்த கிஃப்டை எப்படியோ காப்பாத்திடுறான். ஆனாலும் கிளாஸ்க்கு Jesper மேல கோவம் தான். இருந்தாலும் Jesper அவனோட உயிரை பணைய வச்சு இந்த குழந்தைகளுக்காக கடினமா செஞ்ச இந்த டாய்ஸ் எல்லாம் வீணாயிடக்கூடாதுன்ட்டு அதை காப்பாத்தினதுக்காக நீ உன்னோட ஆடம்பர வாழ்க்கை வேணும்ன்ற விஷயத்த மனசார வேணான்ட்டு உதறி தள்ளிட்டு தான் இந்த செயலை செஞ்சேன்ட்டு கிளாஸும் அந்த டீச்சரும் ஜெஸ்பரை மன்னிச்சிட்டாங்க. ஆனா இந்த ஜாதி வெறி பிடிச்ச மக்கள் இன்னும் கிளாஸையும் ஜெஸ்பரையும் அந்த மலையில இருந்து தள்ள முயற்சி செய்யறாங்க. அப்போ Jesper அவங்க கிட்ட கொஞ்சம் உங்களுக்கு பின்னாடி பாருங்களேன்ட்டு சொல்றாரு. பின்னாடி பார்த்தா அந்த ரெண்டு ஜாதியும் சேர்ந்த ஒரு பையனும் பொண்ணும் லவ் பண்ணி ஒன்னா கல்யாணம் பண்ணிக்க போறோம்ட்டு சொல்றாங்க. அதை கேட்டு வேற வழி இல்லாம அந்த ரெண்டு ஜாதிக்காரங்களும் ஒன்னா சேர்ந்துடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு அந்த டீச்சர் வேற ஒரு கிஃப்ட் பேக்ல நிறைய கிஃப்ட்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஆல்ரெடி கிளாஸ் எடுத்துட்டு வந்த பேக்ல கிஃப்ட்ஸ் எதுவுமே இல்லை, அதுல வெறும் மரக்கட்டைகள் தான் இருந்தது. இந்த ஜாதி வெறி பிடிச்சவங்க இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கன்ட்டு தெரிஞ்சு இவங்க அதுல கிஃப்ட்ஸ் எதுவுமே வைக்கல. அதுக்கப்புறம் கிளாஸும் ஜெஸ்பரும் சேர்ந்து அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ஊர்ல மட்டும் இல்லாம வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ் சீசன் வரும்போது எல்லாம் மற்ற ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் நிறைய கிஃப்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு Jesper அந்த டீச்சரையே மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு 2 குழந்தையும் பிறந்தது. லெட்டரே வராத ஊர்ல ஒரு மாசத்திலேயே 10,000 மேல லெட்டர் வர ஆரம்பிச்சது. இப்படியே கிட்டத்தட்ட 10 வருஷம் மேல ஆயிடுச்சு. கிளாஸுக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. ஒரு நாள் அவரோட மனைவி லிடியாக்கு பிடிச்ச மாதிரி கிளாஸ் பறவைகளுக்கு வீடு செஞ்சு மரத்துல மாட்டிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிட்டாரு. கிளாஸ் தேடி Jesper ஊர் ஃபுல்லா தேடி பார்த்துட்டாரு. ஆனா கிளாஸ் எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் Jesper கிளாஸ் எல்லா குழந்தைகளோட நினைவுலையும் இருக்கணும்ட்டு எல்லா வருஷமும் டிசம்பர் மாசமும் குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிச்சாரு. இன்னி வரைக்கும் கிளாஸ் எல்லாரோட நினைவுலும் இருக்காரு. I hope you guys like the story. இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிக்கோங்க. We'll meet you on the next story. Until then, take care. Bye bye.